சில்லுன்னு இருக்கிற கிளைமேட்டுக்கு நல்லா சுட சுட பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுவும் பாதாம் மிக்ஸ் யூஸ் பண்ணி. வாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணீரை இதில் போட்டு எப்பொழுதும் நார்மலாக நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொழுக்கட்டைகளை சின்ன சின்னதாக உருட்டி டைம் வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி நீளமாக இப்படி திரட்டிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைம் வேஸ்ட் ஆகாது, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ அரை லிட்டர் பாலை பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த கொழுக்கட்டையை பால் நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா பாதாம் மிக்ஸ் பவுடர் நம்ம கடைகளில் விற்கும். ஸோ அந்த பாதாம் மிக்ஸ் பவுடர்லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இனிப்புக்கு நீங்கள் இது கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதிலே நல்லா இனிப்பாக இருக்கும். இது சேர்த்திங்கன்னா கலருக்கு குங்குமப்பூ, ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.